Astro Mithran நேயர்களுக்கு வணக்கம். தினமும் ஒரு நிமிட ஜோதிட மற்றும் ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மார்கழி மாதம் வரும் தேய்பிறை அஷ்டமி திதி அஷ்டமி பிரதட்சணம் எனப்படும். அன்று சிவபெருமான் அனைத்து உயிரினத்திற்கும் படியளப்பார்கள் என்று நம்பிக்கை உண்டு. இந்நாளில் மதுரையில் மீனாட்சி அம்மையாரும் சுந்தரேஸ்வரரும் ரிஷப வாகனத்தில் சட்டத்தேரில் உலா வருவார்கள். அதை பெண்கள் இழுத்து வருவது சிறப்பு. இந்நாளில் சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உணவு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உண்டு. ஒரு நாள் பார்வதி தேவிக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அனைத்து உயிருக்கும் உண்மையிலேயே சிவபெருமான் படி அளக்கிறாரா என்று சோதித்து பார்க்க ஒரு எறும்பை குடுவைக்குள் அடைத்து வைத்தார்கள் உமாதேவி. சிவபெருமான் அன்றைய தினம் எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளந்து விட்டு வந்தார். இன்று அனைத்து உயிரினங்களுக்கும் படியளந்து விட்டீர்களா என்று கேட்டார்கள் பார்வதி தேவியார். ஆம், உணவளித்து விட்டேன், உனக்கு ஏன் சந்தேகம் என்று கேட்டார் சிவபெருமான். குடுவையில் இருந்த எறும்புக்கு படி அளந்தீர்களா என்று கேட்டு பின் குடுவையை திறந்து பார்த்தார்கள் தேவியார். அதற்குள் இருந்த எறும்பு அரிசியை சாப்பிட்டு கொண்டு இருந்தது. அதை பார்த்த தேவி ஈசனிடம் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார்கள். இந்த திருவிளையாடல் நடந்த நாள் மார்கழி தேய்பிறை அஷ்டமி. இதை நினைவு கூறும் வகையில் மதுரையில் இந்நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.